Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டோட அரசியல் களத்துல வழக்கத்துக்கு மாறாக இரண்டு சம்பவம் அப்படின்றது சமீபத்துல வந்து நடந்திருக்கு. ஒண்ணு, இதுவரைக்கும் ரொம்ப கடுமையா விஜய் விமர்சிக்காத அதிமுக வந்து விஜய் மிக கடுமையாக விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுக மட்டுமல்ல, அதிமுக அவங்களோட சகாக்களும் சேர்ந்து வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபுறம் நம்ம பார்த்தோம்னா, இதுவரைக்கும் விஜய் வந்து ரொம்பவே கடுமையா விமர்சிச்சுட்டு வந்த நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், இனிமேலாம் வந்து நம்ம தம்பிங்களை விமர்சிக்கிறதெல்லாம் வந்து நம்ம வேலை இல்லை, நம்ம நம்ம வேலையில வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு சாஃப்ட் கார்னரா ஒரு மென்போக்கு அப்படின்றத வந்து கடைபிடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு சம்பவங்களுக்கான பின்னணி என்ன அப்படிங்கறதான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து political pulse நிகழ்ச்சியில வந்து பார்க்க போறோம்.
வாழ்வில் வளம் தரும் வசந்த பஞ்சமி நன்னாள் அன்று தங்கமயில் வாங்க சிறப்பு சலுகைகளை அள்ளிட்டு போங்க.
முதல்ல அதிமுக தரப்புல இருந்து விஜய் வந்து ஏன் கடுமையா வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதற்கு காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேற்று வந்து மாமல்லபுரத்துல வந்து தவெகவோட செயல் வீரர்கள் கூட்டம் அப்படிங்கிறது வந்து நடந்தது. மாநில மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் வந்து நடந்தது. விஜயோட அந்த பேச்சு அப்படிங்கிறது தான் வந்து அதிமுகவோட எதிர்வினையாக விஜய் வந்து ரொம்பவே கடுமையா விமர்சிக்கிற ஒரு விஷயமா வந்து மாறி இருக்கு. வழக்கமா திமுகவை குறிவைத்து பேசுற விஜய் வந்து நேற்று அவரோட பேச்சை ஆரம்பிக்கும் போதே வந்து அதிமுகவை விமர்சிச்சுதான் தன்னோட பேச்சையே வந்து ஆரம்பிச்சாரு. உதாரணமா நம்ம சொல்லணும்னா, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சிகள் அப்படி ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி பேசுறது கூட வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இதற்கு முன்னாடி வந்து ஆட்சி செஞ்சவங்க வந்து பாஜகவுக்கு அடிமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து விஜய் வந்து பயன்படுத்தி தான் ரொம்ப சீக்கிரமாவே ஒட்டுமொத்தமா தன்னோட அந்த பதினெட்டு நிமிட உரையில நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எட்டு இடத்துல வந்து அதிமுகவை டார்கெட் பண்ணி விஜய் வந்து விமர்சனங்களை வந்து முன் வச்சாரு. குறிப்பா நம்ம பார்த்தோம்னா, நம்ம ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி இதற்கு முன்னாடி ஆண்டவங்க வந்து பாஜகவுக்கு அடிமை அப்படிங்கிற வார்த்தையை வந்து விஜய் வந்து சொல்லியிருந்தாரு. அதே போல நேரடி சரண்டரான அதிமுகவையும் மறைமுகமா சரண்டரா இருக்கிற திமுக அப்படிங்கிற வார்த்தையுமே வந்து விஜய் வந்து பயன்படுத்துறாரு.
தமிழ்நாட்டை இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள நம்பியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த திமுக அரசாச்சும் நமக்கு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா இவங்களும் அவங்கள மாதிரியே தான். இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல, இன்னும் மோசம். அவங்களாச்சும் நேரடியா சரண்டர் ஆகி இருப்பாங்க, இவங்க மறைமுகமா சரண்டர் ஆகி இருக்கிறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு மக்கள் ஏமாந்துட்டாங்க. இது கூட வந்து ஒரு ஒரு காமனான ஒரு டேர்மா தான் வந்து விஜய் வந்து யூஸ் பண்றாரு. அதே போல இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ நம்ம வந்து நம்மளோட ஆட்சி இருக்காது, நம்ம மக்கள் கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயங்களையும் விஜய் வந்து பேசினாரு.
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
இதை எல்லாவற்றையும் தாண்டி அதிமுகவினரை வந்து ரொம்பவே கோபமாக்குன ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரைக்கும் வந்து திமுகவை தீய சக்தி அப்படின்னு விமர்சிச்சுட்டு வந்த விஜய் வந்து ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லி அதிமுகவை வந்து நேற்று வந்து விமர்சிச்சிருந்தாரு.
தீய சக்தியா இருக்கட்டும், இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது.
அதுலயும் பாத்தீங்கன்னா ஊழல்வாத அடிமை சக்தி அப்படின்ற வார்த்தைகளையும் வந்து விஜய் வந்து பயன்படுத்தி இருந்தாரு. ஆஹ் மற்றும் ஒரு இடத்துல வந்து பேசும்போது அண்ணா ஆரம்பிச்ச கட்சியும் வந்து அவரை வந்து மறந்துட்டாங்க, அண்ணா பேர்ல இருக்கிற கட்சியுமே வந்து அவரை வந்து மறந்துட்டாங்க அப்படின்ற விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா பூத் அப்படின்னாலே வந்து ரெண்டு கட்சிகளுக்குமே வந்து அது வந்து ஒரு கள்ள ஓட்டு போடுற இடம் தான், ஆனா நமக்கு வந்து அது கிடையாது, அது நமக்கான ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு இடம் அப்படின்ற மாதிரி அதிமுக வந்து ரொம்பவே கடுமையான விமர்சனங்களை வந்து விஜய் வந்து முன் வச்சிருந்தாரு.
இந்த ரெண்டு கட்சிகள், ஆண்ட கட்சியா இருக்கட்டும், இப்ப ஆள்ற கட்சியா இருக்கட்டும், அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்துனா என்ன தெரியும்ல? அவங்கள பொறுத்த வரைக்கும் பூத்துனா கள்ள ஓட்டு போடுற இடம். ஆனா நமக்கு, நம்ம டிவி கேவுக்கு அது ஒரு ஜனநாயக கூடம்.
அதிமுகவை ஏன் விஜய் வந்து இவ்வளவு கடுமையா விமர்சிச்சார் அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அதற்கான எதிர்வினை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வழக்கமா அதிமுகல இருந்து ஒரு காட்டமான எதிர்வினை வரணும்னா ஒரு சமீப நாட்களாக இல்ல மாதங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஐடி விங்ல இருந்து ஒரு அறிக்கை வந்து ரொம்பவே காட்டமா வரும். இதற்கு முன்னாடி ஒன்றெண்டு உதாரணங்களும் அதற்கு இருக்கு. அதாவது எப்படி வந்து விஜய் வந்து இதற்கு முன்னாடி ஆண்டவர்கள் பாஜகவோட அடிமை அப்படின்னு அந்த ஒரு டேர்ம் ஆரம்பிச்சு தன்னோட உரையை வந்து தொடங்கினாரோ, அதே போல அதிமுக ஐடி விங்கோட அறிக்கையில பாத்தீங்கன்னா பனையூர் பண்ணையாரே அப்படின்னு சொல்லிதான் அவங்களோட அந்த அறிக்கையே வந்து ஆரம்பமாகுது. விஜயோட பேச்சையும் தாண்டி ரொம்பவே காரமா அதிமுக ஐடி விங்கோட அந்த எதிர்வினை இருந்தது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடிஞ்சது. உதாரணத்துக்கு வந்து பிளாக்ல வந்து டிக்கெட் வித்து அதன் மூலமா வர்றவங்க எல்லாம் வந்து ஊழல் பத்தி வந்து பேசக்கூடாது, அதிக விலைக்கு டிக்கெட்டை வித்து அதன் மூலமா வருமானம் அடைஞ்சவங்க வந்து ஊழல் பத்தி எல்லாம் பேசக்கூடாது, அது போன்ற விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாங்க. அதே போல பதிலளிக்கிற விதமா மத்திய அரசுக்கு அடிமை அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அதிமுக வரலாற்றிலே வந்து கிடையாது, அது போன்ற பதிலையும் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்த்தோம்னா, தன்னோட படத்துக்காக அஞ்சு மணி நேரம் காத்திருந்து தன்னோட படத்தை வந்து வெளியில கொண்டு வந்தார் விஜய். ஆனா வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம விஜயோட படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முதல்வரை வந்து விஜயே சொல்லுவாரா இல்ல நாங்க சொல்லணுமா, அது போன்ற கேள்விகளையும் வந்து எழுப்பியிருந்தாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியான மெர்சல் திரைப்படத்தை அதனோட ஒப்பிட்டு தான் இந்த கருத்தை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அது போன்ற தகவல்களும் வருது. ஒரு நேர்காணல்ல கூட வந்து தமிழ்நாட்டோட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்கிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு நடிகர் வந்து அவரோட படத்தை வெளியிடுறதுக்கு வந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமைனால அந்த சான்றிதழ் வாங்குறதெல்லாம் சிக்கல் இருந்தது, நான் என்கிட்ட உதவி கேட்டதுனால உடனடியா அதை வந்து சரி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு வந்து பேசியிருந்தாரு. அதை ஒட்டி தான் வந்து ஆர் பி உதயகுமார் கூட ஒரு முறை வந்து இது போன்ற கருத்தையுமே வந்து சொல்லியிருந்தாரு. அது எடப்பாடி பழனிசாமி மெர்சல் படத்துக்கு வந்து உதவி செஞ்சாரு, அது போன்ற கருத்துக்களை அதிமுகவினர் வந்து சொல்றாங்க. அப்படி நீங்க போய் காத்திருந்துதான் ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ண காலம்லாம் உண்டு, நாங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணவர் வந்து நீங்களே சொல்லுவீங்களா அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுப்பியிருந்தாங்க. ஊழல் அப்படிங்கிறது பணம் சம்பாதிக்கிற அப்படின்றத தாண்டி இண்டியூ இன்ஃபுளுயன்ஸ், வருமானத்துக்காக தன்னோட இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்துறது அப்படின்றது கூட ஒரு வகையில ஊழல் தான் அப்படின்ற விமர்சனங்களையும் அதிமுக IT wing முன் வச்சிருந்தாங்க. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா செங்கோட்டையனை பக்கத்துல வச்சுக்கிட்டே வந்து நீங்க ஊழல் பத்தி எல்லாம் பேசலாமா அது போன்ற விமர்சனங்களையும் முன் வச்சிருந்தாங்க. அதே போல பார்த்தோம்னா கரூர் சம்பவத்தை விமர்சிச்சு வீட்டுக்குள்ளே இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வர வச்சு வந்து ஆறுதல் சொல்றாரு அப்படின்ற விஷயங்களையும் வந்து அந்த ஐடி விங்கோட அறிக்கையில இருந்தது. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து குப்பை தான், அறிவாலய குப்பையோட இதையும் வந்து நம்ம சேர்த்து புறந்தள்ளிடணும் அப்படின்னு ரொம்பவே கடுமையான விமர்சனங்கள் வந்து முன் வந்தது. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்ச செல்லூர் ராஜு வந்து ரொம்ப வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல தான் தவெகவை டீல் பண்ணாரு அப்படிதான் சொல்லணும். அந்த கட்சியெல்லாம் எப்படி இருக்கும், எவ்வளவு நாளைக்கு இருக்கும், என்னப்பா அந்த கட்சியெல்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி பக்கத்துல இருக்கவங்க கிட்ட ரொம்பவே ஒரு மாதிரி நக்கலா தான் அவர் வந்து தவெக வந்து டீல் பண்ணாரு. அதையும் தாண்டி வழக்கத்துக்கு மாறாக நம்ம அப்படின்னு பார்த்தோம்னா TTV Dhinakaran வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியில வந்த காலத்துல வந்து விஜய் ரொம்பவே பாராட்டி வந்து பேசியிருந்தாரு. இரண்டாவது சக்தியாக கூட விஜய் தான் வருவாரு அது போன்ற கருத்துக்களையும் சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னா இபிஎஸ் கூட விஜய் போறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு, விஜய் வந்து தன்னைத்தானே அழிச்சுக்க மாட்டாரு அது போன்ற பல விஷயங்களை வந்து தினகரனுமே வந்து முன் வச்சிருந்தாரு. விஜய் வந்து ரொம்பவே பாராட்டி தான் தினகரன் வந்து பேசிட்டு இருந்தாரு. அவருமே வந்து மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. வீட்டை விட்டு முதல்ல வெளியில வாங்க, என்ன பெரிய கொள்கை எதிரி அப்படின்ற விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. ஆஹ் பத்திரிகையாளர்களை முதல்ல உங்களால சந்திக்க முடியுமா, ஆஹ் நீங்க வந்து வீட்டுக்கு வீடு ஒரு ஓட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்க, நீங்க எத்தனை வீட்டுல போய் இதற்கான அந்த சர்வே எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை டிடிவி தினகரனுமே வந்து முன் வச்சிருக்காரு. மறுபுறம் பார்த்தோம்னா பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுமே கூட விஜயோட மாவட்ட செயலாளர் பேரு கூட அவருக்கு தெரியாதுங்க, அவர் எப்படி அரசியல்லாம் பேசுறாரு அப்படின்னு ஏறக்குறைய தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்க எல்லா கட்சிகளுமே வந்து விஜய் வந்து டார்கெட் பண்ணி விமர்சனம் வந்து முன் வச்சிருக்காங்க. ஒரு புறம் நம்ம ஆரம்பத்திலே பார்த்த மாதிரி விஜய் ஏன் வழக்கத்துக்கே இல்லாத வகையில அதிமுகவை விமர்சிச்சு பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவா நம்ம விசாரிக்கும் போது வர தகவல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சமீபத்துல வந்து விஜயோட தவெகவுக்கு வந்து விசில் சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டது. அதற்கு பிறகும் சரி அதற்கு முன்பும் சரி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள விஜய் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாவே இருக்கு. பேச்சுவார்த்தை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனாலதான் அவருக்கு சின்னம் கூட ரொம்பவே வேகமா கிடைச்சிருச்சு. இறுதியா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள எப்படியும் தவெக வந்து வந்துரும் அது போன்ற கருத்துக்கள் வந்து சமீப நாட்களாக தமிழக அரசியல் களத்துல ஒரு பேசுபொருளா இருந்த ஒரு விஷயம். அதை வந்து பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விஜய் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து அதிமுகவை டார்கெட் பண்ணி, நேற்று பாத்தீங்கன்னா விஜயோட அந்த பதினெட்டு நிமிஷ பேச்சுல வந்து பெரும்பாலும் வந்து அதிமுகவை டார்கெட் பண்ணி தான் வந்து விஜயோட பேச்சே இருந்தது. அதனால அதிமுக டார்கெட் பண்ணி பேசணும், நான் அந்த கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டோம் அப்படின்றத மறைமுகமா சொல்லணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் விஜய் வந்து இப்படி ஒரு யுக்தியை வந்து கையில் எடுத்தாரு அப்படின்ற தகவல்கள் வந்து அவங்க தரப்புல இருந்து பொதுவா விசாரிக்கும் போது சொல்றாங்க. அப்படி பார்த்தா பாஜக தானே விமர்சிச்சிருக்கணும். நேற்றைய பேச்சுல பாஜக குறித்து விஜய் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு பேர் மட்டும் உச்சரிச்சாரு, தவிர அதிமுகவை தான் ரொம்பவே கடுமையா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படின்னும் போது இந்த கூட்டணிக்கு நான் போக மாட்டேன்னா இதை ஆர்கனைஸ் பண்ண பாஜகவை தான் வந்து விமர்சிச்சிருக்கணும் அப்படின்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுது. அதற்கு தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு என்ன பெரிய ரோல் இருக்கு, நாங்க ஏற்கனவே திமுகவை எதிர்க்கிறோம், மறுபுறம் வந்து நாங்க அதிமுகவை எதிர்க்கிறோம், அது போன்ற பதில்களையும் வந்து தவெக தரப்புல இருந்து சொல்றாங்க. அதே வேளையில இதுவரைக்கும் விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து அமைதி காத்த தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து விஜயை வந்து விமர்சிக்கலாம் அப்படின்னு சிக்னல் வந்துருச்சு அப்படின்ற விஷயங்கள் தான் நமக்கு ரொம்பவே வெளிப்படையா வந்து தெரியுது. ஐடி விங்ல இருந்து அறிக்கை வரதா இருக்கட்டும், செல்லூர் ராஜு பத்திரிகையாளர் சந்திப்புல விமர்சிக்கிறதா இருக்கட்டும், ttv dhinakaran ஒரு படி மேலேயே போய் ரொம்பவே எல்லாம் அந்த மாதிரி பேசுனீங்க விமர்சனம் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தாரு. அதையும் தாண்டி ஏற்கனவே பேசியிருந்த கருத்துக்களை எல்லாம் வந்து மறுத்து வந்து விஜய் வந்து MGR எல்லாம் ஆயிட முடியாது அது போன்ற விஷயங்களையும் தினகரன் வந்து முன் வச்சிருக்காரு. அந்த வகையில விஜய் நான் வந்து அந்த கூட்டணிக்கு போகல அப்படின்ற விஷயங்களை முன்வைக்கிறதுக்காக இல்ல அதை பிரேக் பண்றதுக்காக தான். இன்னும் சொல்ல போனா விஜய் தன்னோட பேச்சோட ஆரம்பத்திலே எனக்கு அழுத்தம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா, பொது அழுத்தம் இருக்கு, அது எனக்கு இல்ல மக்களுக்கு இருக்கு, இந்த ஆட்சி அகற்றணும் அப்படின்னு தன்னோட பேச்சை வந்து ஒரு மாதிரி மாற்றி வந்து பேசியிருந்தார். மாற்றின்னு சொல்லிட முடியாது, தன்னோட பேச்சை வந்து ஒரு சொல் நயத்தோட அந்த மாதிரி வந்து பேசியிருந்தாரு.
ஏதோ அழுத்தம் இருக்குமோன்னு நினைக்கிறீங்களோ? அழுத்தமா நமக்கா? இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? அதுவும் முக்கியமா நம்ம கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஆனா அழுத்தம் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இருக்குது. அது நான் இல்லைன்னு சொல்ல வரல, நமக்கு இல்ல, மக்களுக்கு.
அதுல இருந்தே வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், பொதுவா அதற்கான பதிலாகத்தான் விஜயோட பேச்சு இருந்திருக்கு. இனிமே நம்ம வந்து நம்ம கூட்டணிக்கு போக மாட்டோம், நம்ம வந்து கூட்டணிக்கு போகலேன்றத மக்கள் மத்தியில நிர்வாகிகள் மத்தியில எல்லோருக்குமே சொல்ல வேண்டிய தேவை கட்டாயம் அப்படிங்கிறது விஜய்க்கு வந்திருக்கு. அதே போல நம்ம கூட்டணிக்கே இவர் வரமாட்டாரு, இல்லை இனிமே வந்து அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா நம்மளதான் இவர் கடுமையா விமர்சிக்கிறார் அப்படின்னும் போது நம்ம அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கு. இல்லைன்னா அந்த இரண்டாவது இடமோ முதலிடமோ அந்த போட்டியில முதன்மைக்கான போட்டியில வந்து நம்ம பின்னடைவை சந்திச்சிருவோம் அப்படின்ற சிக்னல் இந்த பக்கம் இருந்தும் வந்திருக்கு. அதன் வழியாகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்துமே கடுமையான விமர்சனங்கள் வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமே வந்து அரசியல் களத்துல இது வரைக்கும் வந்து களத்துல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒண்ணு வந்து திமுக, இன்னொன்னு தவெக அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனாலுமே கூட இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியும் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் தரப்புல வந்து ஒரு யுக்தியா நம்ம வந்து அந்த கூட்டத்துல பேசணும், அதுக்கு பதில் சொன்னோம், அவ்வளவுதான், நம்ம கூட்டணியில இல்லைன்றதுக்காக அதை பேசணும், அதோட அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இனிமே அவங்க விமர்சிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா இந்த களமே வந்து வேற மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால இனிமே நம்ம பதில் சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு யுக்தியை கையில எடுத்திருக்கதாகவும் சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா இரண்டாவது ஒரு விஷயம், எப்படி நம்ம ஆரம்பத்துல இதுவரைக்கும் விமர்சிக்காத அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி விமர்சிச்சாங்களோ, இன்னொரு புறம் இதுவரைக்கும் கடுமையா விமர்சிச்சுட்டு வந்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆஹ் தவெக தம்பிகள்லாம் வந்து இனிமே விமர்சிக்கிறதெல்லாம் வேணாம், நம்ம கேள்விகள்லாம் முன் வச்சாச்சு, அவங்க பதில் சொல்லணும்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வந்து அவங்க பதில் வந்து இன்னும் அது அவ்வளோ ஆகும் நமக்கு பதில் சொல்றதுக்கு, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம், அது போன்ற கருத்தை வந்து சீமான் வந்து முன் வச்சிருந்தாரு.
இனிமே தம்பி வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களோட அவர்களை எதிர்ப்பதோ விமர்சிப்பதோ நம்ம வேலை இல்லை. நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு அவர்களுக்கு பதில் இல்லை. அவர்கள் நம்ம கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு இன்னும் பதினஞ்சு இருபது ஆண்டுகள் ஆகும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. நமக்கு களத்துல நிறைய வேலை இருக்கு. இது அண்ணன் கட்சி, அது தம்பி கட்சி, அது அவர் பாடு, அவர் பத்து அவர் பார்த்துக்கணும். இது நம்ம வந்து நம்ம வேலையை நீங்க.
சீமானோட இந்த கருத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பல விஷயங்கள் வந்து வெளியில வருது. உதாரணமா நம்ம சொல்லணும்னா சீமான் வந்து சமீப காலமாக வந்து இந்த ஆடு மாடுகளுக்கான விஷயம், கடல் மாநாடு, தண்ணீர் மாநாடு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது போல ஒரு சில போராட்ட களங்கள் அப்படின்னு இல்ல தலைவர்களுக்கான அந்த பிறந்த நாள் நினைவு நாள் எங்கே போனாலுமே அவரு பல விஷயங்களை பேசிட்டு இருந்தாலும் கூட ஏதோ ஒரு இடத்துல விஜயை விமர்சிச்சோ விஜயை தொட்டோ வந்து பேசுறாரு. ஆனா ஊடகங்கள் எல்லாத்தையும் வந்து அதை தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க. நம்ம எவ்வளவு விஷயத்த பேசினாலுமே கூட விஜயை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம பேசுற கருத்து கூட வந்து ரியாக்ஷன்ஸ் வருது. அதனால இதை வந்து நம்ம வந்து இப்படியே கொண்டு போறது வந்து தேவையில்லை அப்படின்னு சீமான் வந்து யோசிச்சிருக்காரு. அது போன்ற கருத்துக்களும் வந்து முன்வைக்கப்படுது. அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா சமூக வலைதளங்கள்ல வந்து நாம் தமிழர் விசஸ் தவெக மோதல் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா போயிட்டு இருக்கு. நிறைய இடத்துல வந்து நாம் தமிழர் நிர்வாகிகள், குறிப்பா வந்து பெண்கள் முன்வைக்கிற விமர்சனங்கள் இல்ல கருத்துக்களுக்கு வந்து தாவேக்கால இருந்து ரொம்பவே ஒரு மாதிரி அபியூசிவா வந்து ரியாக்ட் பண்றாங்க. ஏதாவது வந்து அவங்களோட படங்களை பயன்படுத்துறது இந்த மாதிரி ரொம்பவே ரியாக்ட் பண்றாங்க. அதனால வந்து ஒரு சில இடத்துல குறிப்பா ஒரு சில பெண்கள் இல்ல நிர்வாகிகள் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு இன்னும் சொல்ல போனா அழுது கூட வந்து சீமான் கிட்ட வந்து தங்களோட ஆதங்கத்தை இல்ல தன்னோட அணியோட பொறுப்பாளர்கள் கிட்ட தங்களோட ஆதங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சீமான் கிட்ட கொண்டு போன விதமா இவங்களை வந்து உங்களோட பதில் தாக்குதல்லாம் ஃபேஸ் பண்ண முடியல, அதனால இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து தேவையில்லை அப்படின்ற கருத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா எலெக்ஷன் வந்து ரொம்பவே பக்கத்துல வந்துருச்சு. வழக்கமா வந்து அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் அவங்கெல்லாம் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறது அப்படின்றது இயல்பாவே இருக்கிற ஒரு விஷயம். அதே போல வந்து விஜய் அந்த தரப்பு ஆதரவு வாக்குகள் அப்படிங்கிறதுமே கூட கணிசமா வந்து சீமான் நாம் தமிழருக்கு போன விஷயங்களையும் கடந்த காலங்கள்ல வந்து நம்ம பார்த்திருக்கோம். நிறைய அரசியல் விமர்சகர்கள் அது போன்ற கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. தேர்தல் நேரத்துல நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, அந்த கட்சியிலையுமே கூட அதிருப்தியில இருக்கவங்க இருப்பாங்க, இல்ல வந்து அவங்களோட கருத்துக்கள் பிடிக்காம, இல்ல ஏதோ ஒரு அவங்க எடுக்கிற ஸ்டாண்ட் பிடிக்காம கூட வந்து இருக்கலாம். அவங்க வந்து ஆப்வியஸா திமுகவுக்கோ இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுகவுக்கோ வந்து வாக்களிக்க மாட்டாங்க, அவங்க வந்து நமக்கு தான் வாக்களிப்பாங்க. அதனால தேர்தல் நேரத்துல இது போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது கூட ஒரு சிலர் வந்து சீமான் அவர்களிடம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ச்சியாகவுமே இந்த முடிவை வந்து சீமான் எடுத்திருக்காரு. அது போன்ற கருத்துக்களையும் வந்து முன்வைக்கிறாங்க. தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற சீமான் அதிகமாக இனிமே வந்து தவெக விமர்சனம் பண்ண மாட்டாரு, அது போன்ற விஷயங்களை சொல்றாங்க. அதே போல சமூக வலைதளங்கள்ல இருக்கிற அந்த இளைஞர்கள் இல்ல குறிப்பா வந்து பெண்கள் அவங்கெல்லாம் வந்து தேவையில்லாத விமர்சனங்களை வந்து வைக்கக்கூடாது. குறிப்பா சொல்லணும்னா பிப்ரவரியில வந்து நாம் தமிழரோட மாநாடுமே நடக்க இருக்கு. அதற்கான வேலைகள் அதற்கான பணிகள் அப்படிங்கிறதுமே கூட நிறைய இருக்கு. நிறைய தம்பி தங்கைகள் வந்து அதற்கான வேலை அப்படின்றதெல்லாம் செய்யாம குறிப்பா வந்து நிதியில ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்கள் அதுல வந்து இருக்கு. அந்த வேலைகள் எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணாம எல்லோருமே வந்து சமூக வலைதளத்துல சண்டை போடுறது, கருத்துக்களை போடுறது அப்படின்றதுல ரொம்பவே வந்து ஆர்வமா இருக்காங்க. அதை டைவர்ட் பண்றதுக்கான ஒரு காரணமாகவும் வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் காட்டமா விமர்சிக்க மாட்டாரு. சமூக வலைதளத்துல இருக்கிற தம்பி தங்கைகள் வந்து காட்டமா விமர்சிக்க மாட்டாங்க. அதே வேளையில நாம் தமிழர்ல இருந்து யூடியூப் சேனல் வச்சு ஓரளவுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சமாளிக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் போன்றவர்களோ இல்ல வந்து இடும்பாவனம் கார்த்திக் போன்றவர்களோ செந்தில்நாதன் போன்றவர்களோ அந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறத எப்போதுமே வந்து தொடருவாங்க அப்படின்ற கருத்துக்கள் நாம் தமிழர் வட்டாரத்துல இருந்து வந்து நமக்கு வருது. உதாரணமா சொல்ல போனா நேத்தே கூட வந்து விஜயோட பேச்சுக்கு வந்து உடனடியாக இவர்களோட தளத்துல எல்லாம் வந்து ரியாக்ஷன்ஸும் வந்துருந்துச்சு. அதே வேளையில ஃபைனலாவும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இப்படிதான் அண்ணன் வந்து எங்களை எல்லாம் சொல்லுவாரு, தேவையில்லாம நாங்க போய் எதுவும் பண்ணாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லுவாரு. அதுக்கு அடுத்த கூட்டத்துல அவரே விமர்சிக்க ஆரம்பிச்சிருவாரு, நாங்களும் விமர்சிக்க ஆரம்பிச்சிருவோம், இது வழக்கமா நடக்கிறது தான் அப்படிங்கிற கருத்துக்களையுமே வந்து நாம் தமிழர் வட்டாரத்துல இருந்து சொல்றாங்க. ஆக மொத்தத்துல இந்த இரண்டு விஷயங்கள், ஒரு பக்கம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கடுமையா விஜய் வந்து விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, விஜய் தவெகவை பெருசா விமர்சிக்க கூடாது அப்படின்னு ஒரு சபதத்தை வந்து நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தன்னோட தம்பி தங்கைகளுக்கு வந்து சொல்லியிருக்காரு. பார்ப்போம் விஜய் இதற்கு எதிரான என்னென்ன மாதிரியான வியூகங்களை வகுக்கிறாரு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வசந்த பருவத்தை வரவேற்கும் மஞ்சள் திருவிழா. தங்கம் வாங்க உகந்த நாளான ஜனவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் அபிமான தங்கமயிலில் வசந்த பஞ்சமி நன்னாள் சிறப்பு சலுகைகள். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.